ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பச்சை மிளகாய் ஊறுகாய் பண்ணுவோம். அதுக்கு இந்த நீளமான பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது இப்படி ரெண்டாக இப்படி கீறி வச்சிடலாம். அப்போ தான் இதுக்குள்ளே புளி இதெல்லாம் நல்லா இறங்கி நம்மளுக்கு சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அப்படி ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை.
தாத்தா காப்பி
இப்போது நறுக்கி வச்ச பச்சை மிளகா உள்ளே போட்டோன்னா கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, தெறிக்கும். நல்லா அப்படி கிள கிளறி விட்டுக்கலாம்.
One,
நல்லா லைட்டாக பிரட்டி விட்ட உடனே ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து
one, one,
ஒரு எலுமிச்சை size புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கு. அதையும் உள்ளே ஊற்றிடலாம்.
I, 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 one, two, three, two, one, two, and three, one, two.
தேவையான உப்பு. இது மாதிரி ஒன்று நல்லா தொக்கு மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசத்துக்கெலாம் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சிடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இடையிடையே எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
R E
இப்போ இறக்க போகிற டயத்தில் ஒரு சின்ன சைஸு வெல்லம் அதையும் உள்ளே போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.